வணக்கம், உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு கதை, ஒரு செய்தி, ஒரு டிப்ஸ். இது நான் போடுற ரெண்டாவது video. கதையை ஜாலியாக கேட்டுட்டு போங்க. கதையை கேட்ட உடனே ஒரு செய்தியை தெரிஞ்சுக்குங்க. செய்தி தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பயனுள்ள தகவலையும் கேட்டுக்குங்க. கதை என்னன்னா, ஒரு மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தை சேர்ந்த கணவன் மனைவி. அவங்க தெய்வத்திட்ட ஒரு வரம் கேட்குறாங்க. தெய்வம் சும்மா இருக்குமா? தெய்வம் என்ன பண்றாங்கன்னா ஒரு சோதனை வைக்கிறாங்க. அந்த சோதனையில அந்த கணவன் மனைவி வெற்றி பெறுகிறார்களா, வரம் கிடைச்சதா அப்படிங்கிறது தான் கதை. செய்தியில என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள் எது செஞ்சாலும் அல்டிமேட்டா செய்வாங்க. அதாவது மண் சோறு சாப்பிட்றது, பாலபிஷேகம் பண்றது, அப்படியெல்லாம் நிறைய செய்வாங்க, கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இங்க ஒரு ரசிகர் செஞ்ச செயல் பெரிய சம்பவத்தை செஞ்சிருக்காரு. ரஜினியே மிரட்டி இருக்காருன்னா பார்த்துங்களேன். அப்படி என்ன மிரட்டி இருக்காரு, அதையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். அப்புறம் டிப்ஸில் வெறும் ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் இருந்துச்சுன்னா போதும். அதை முதலீடாக போட்டு மாசத்துல பதினஞ்சாயிரம் ரூபாய் பார்ட் டைம்ல சம்பாதிக்கலாம். எப்படி, அதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த video முழுவதையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ரெண்டாவது, நான் போடுற வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரும். இந்த video பற்றின கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோவுக்கு நம்ம போகலாம். ஒரு ஊரில் மாணிக்கம் வடிவு புருஷன் பொண்டாட்டி சும்மா ராஜா ராணி மாதிரி செல்வாக்க வசதியாக வாழ்ந்துக்கிட்டு வர்றாங்க. வசதி இருந்தால ஊரார் மத்தியில் அந்த காலத்திலும் சரி இந்த காலத்திலும் சரி அவங்க மேலே மரியாதை தானாகவே வந்துடும். எல்லா வசதியும் வாய்ப்பும் கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும் அவங்களுக்கும் ஏதாவது குறை இருக்க தான் செய்யும். அப்படி தான் அவங்களுக்கும் ஒரு குறை இருந்துச்சு. திருமணம் ஆகி பத்து வருஷம் ஆன பிறகும் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. நிறைய கோவில் குளம் சுத்தியாச்சு, பல வைத்தியமும் பார்த்தாச்சு, ஆனாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்கல. இறுதியாக ஒரு சித்தர் கொல்லிமலை அடிவாரத்தில் ஒரு அம்மன் கோவில் இருக்கு, அங்கே போய் வேண்டுதல் வைங்க, உங்க குறை தீரும்னு சொல்ல மாணிக்கமும் வடிவும் ரெண்டு பேரும் ஒரு வழியாக கோவிலை கண்டுபிடிச்சு வந்துட்டாங்க. கோவில் பூட்டி கிடக்கு. பக்கத்தில் ஒரு கிழவி பூ கட்டிக்கிட்டு ஒரு வயசு குழந்தைய கை குழந்தைக்கு சோறு ஊட்டிக்கிட்டு இருந்துச்சு. அந்த கிழவி பூ கட்டும் போது அந்த குழந்தை மூக்கு சளியையும் சேர்த்து உறிஞ்சி சோத்தோடு தின்னுக்கிட்டு இருந்துச்சு. அந்த கிழவி கிட்ட பூசாரி எங்கே இருப்பாருன்னு கேட்க அந்த கிழவி இங்கே இருந்து அரை மைல் தொலைவில் குடிசை போட்டு இருப்பாரு, போய் பார்த்து கூட்டிட்டு வாங்கன்னு கிழவி சொல்ல, மாணிக்கமும் சரின்னு சொல்லிட்டு போகும்போது, என்னோட சம்சாரம் கோயில் வாசலில் உட்காந்துட்டு இருக்கா, நான் வர்ற வரைக்கும் பார்த்துக்கோங்க, நான் போகும்போது உனக்கு நிறைய சன்மானத்தாரேன்னு சொல்லிட்டு போறாரு. கிழவியும் சரின்னு தலையாட்டிருச்சு. மறுநாள் விடியற்கால நாலு மணி இருக்கும். திடுதிப்புன்னு வடிவு தூக்கத்துலேருந்து எந்திரிச்சு, ஐயோ தப்பு செஞ்சிட்டேனே தப்பு செஞ்சிட்டேனேன்னு சொல்லி கதறி அளவும் பதறி எந்திரிச்ச மாணிக்கம் என்ன என்னன்னு வடிவுகிட்ட கேட்குறாரு. நான் செஞ்ச தப்ப அந்த மகமாயி மன்னிக்க மாட்டாங்கன்னு சொல்லி திரும்பவும் கதறி அழுதுகிட்டு இருந்த வடிவுகிட்ட கோவமாக கேட்குறாரு மாணிக்கம். முதல்ல நடந்ததை சொல்லு அப்படின்னு கேட்கவும் வடிவு திரும்பவும் தேம்பி தேம்பி சொல்ல ஆரம்பிக்கிறா. நேற்று நீங்கள் கோவில் பூசாரியை கூப்பிட போனதுக்கு அப்புறம் நான் கோயில் வாசலில் உட்காந்துட்டு இருந்தேன். அப்போது ஒரு குழந்தை அந்த பக்கமாக மலம் கழிஞ்சு கையெல்லாம் உழப்பி பார்க்கவே கன்றாவியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தை என் பக்கத்தில் வரவும் என்னால் அந்த மல மலத்தோட வாடை தாங்க முடியாமல் சீச்சி போன்னு குழந்தைய விரட்டினேன். அப்போதான் ஒரு கிழவி வேகமாக வந்து நீ இங்கே இருக்கியான்னு சொல்லி அந்த குழந்தைய தூக்குச்சு. நான் கேட்டேன் அந்த குழந்தை கிழவிக்கிட்ட, குழந்தை யாருன்னு. கிழவி சொன்னால் அவ மக வைத்து பேத்தியான், புருஷனும் பொண்டாட்டியும் அல்பாவா அல்ப ஆயுசுல ஆறு மாதத்துக்கு முன்னாடி செத்து போயிட்டாங்களாம். இப்போ நான் தான் இந்த பிள்ளைய வளர்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுச்சு. அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிடுச்சு திரும்ப கிழவி. அதுக்கப்புறம் நீங்களும் பூசாரியும் வந்தீங்க. அம்மனுக்கு பூஜை செய்யும்போது நான் வேண்டினேன், எனக்கு குழந்தை பிறந்தா தங்கத்தில் தலை கவசம் உனக்கு போட்டு போடுறேன் தாயி அப்படின்னு வேண்டிக்கிட்டு வந்தேன். ஆனால் மகமாயி என் கனவுல வந்து மனம் கழிஞ்சு வந்த குழந்தைய நீ அருவருப்பாக பார்த்துக்கிட்டு இருக்க, உனக்கு எப்படி நான் குழந்தைய வரம் கொடுப்பது? வைர கிரீடமே எனக்கு நீ போட்டாலும் குழந்தைய வளர்க்குற தகுதி உனக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க கனவுல. ஐயோ மகமாயி, நான் தப்பு செஞ்சிட்டேனே தாயி, என் தப்பை மன்னிச்சிடு மகமாயின்னு சொல்லி கதறியால மாணிக்க கொஞ்சம் நேரம் யோசிச்சாரு. ஆறுதலா வடிவு கேட்ட, வடிவு கவலைப்படாத, ஆத்தா நம்மளை கைவிடலை. எந்த குழந்தைய நீ அருவருப்போ நினைச்சியோ அந்த குழந்தைய ஆத்தா சன்னதியில தத்தி எடுத்து நம்ம குழந்தைய வளர்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. சரின்னு அவனும் ஒத்துக்கிட்டான். சில வருடம் போச்சு. அந்த குழந்தை வந்த நேரம் இவங்களுக்கும் அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்து இருந்தாலும் தத்தி எடுத்த பிள்ளை தான் பிள்ளை அப்படின்னு பார்க்காம ரெண்டு பேர்த்துக்கும் பாசமாக வளர்த்துட்டு வர்றாங்க. ரொம்ப நல்லாவும் இருக்காங்க மாணிக்கமும் வடிவும் பிள்ளைங்க ரெண்டு பேரும். நண்பர்களே, ஆசைப்பட்டால் மட்டும் போதாது, ஆசைப்படுறதுக்கு முன்னாடி அதில் வர்ற கஷ்டங்களையும் நாம் ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட கருத்து. சரி, அடுத்து வாங்க செய்திக்கு போகலாம். நம்ம ஊர் சினிமா ரசிகர்கள் எல்லாரும் அவர்களுக்கு பிடித்த கதாநாயகர்களை மனதின் உச்சத்தில் வைத்து கொண்டாடி வருவாங்க. அதுலேயும் நம்ம தமிழ்நாட்டில் சொல்லவே வேண்டாம். நடிகர்கள் ஒற்றுமையாக இருந்தாலும் ரசிகர்கள் ஒற்றுமையாக இருப்பது இல்லை. உன் தலைவனை விட என் தலைவன் தான் பெரிய ஆளுன்னு சொல்லி சண்டை போடுறவங்க இன்னும் நிறையா பேர் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க நம்ம ஊரில். இது எப்போ தெரியுமா ஆரம்பித்தது? மக்கள் திலகம் எம்ஜிஆர் காலத்தில், நடிகர் திலகம் சிவாஜி காலத்தில் துவங்கி அந்த மோதல் இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு உலகம் முழுவதும் ரசிகர்கள் இருக்காங்க. ரஜினி சார் படம் வந்தாலே அவர் ரசிகர்கள் மண் சோறு சாப்பிட்டு வேண்டுதல் வைப்பாங்க, அன்னதானம் போடுவாங்க, பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. இது ரஜினி சார் ரசிகர்கள் எல்லாரும் பண்ணுறது தான். ஆனால் மதுரையில் திருமங்கலத்தில் திருமண தகவல் மையம் நடத்தும் கார்த்திக் என்பவர் ரஜினியின் தீவிர பக்தர் வெறியர். இவர் ஏற்கனவே ரஜினிக்கு கோவில் கட்டி இரநூத்தம்பது கிலோ எடை உள்ள உருவ சிலை அமைச்சு கும்பிட்டு வர்றாரு. இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த உருவ சிலைக்கு எதிர்த்த மாதிரி ஐம்பது கிலோ எடை உள்ள, புரியுதுங்களா, ஐம்பது கிலோ எடை உள்ள கழுகு சிலை அமைச்சு தனது குடும்பத்தோரோட என்ன பண்ணுற குடும்பத்தோரோட சேர்ந்து தன்னோட குலசாமி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தான்னு சொல்லி தினமும் அர்ச்சனை பண்ணி வேண்டுதல் பண்ணி பொதுமக்கள் இனிப்பு கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வர்றாரு இந்த ரசிகர். இந்த செய்தி சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியல. தெரிஞ்சிருந்தா தன்னோட ரசிகர் செஞ்ச இந்த அன்பில் மிரண்டு போய் தான் இருப்பார். ஆனால் பொதுமக்கள் வெளியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரஜினி சார் மேலே இருக்கிற அன்பை வந்து அவங்க வெளிப்படுத்துறது தான் நல்ல விஷயந்தான். ஆனால் இந்த மாதிரி கோயில் கட்டி அன்பை வெளிப்படுத்துங்கிற ஒரு விஷயமா நம்ம அதை எடுத்துக்க முடியல. அதுக்கு பதிலாக ஒரு பத்து குழந்தைகளுக்கு கல்வியை கொடுத்தாங்கன்னா அதுவே அது கடவுளுக்கு சமமாக தான் இருக்கும். அவர் பேரை சொல்லிக்கிட்டு நீங்கள் அவங்க அந்த மாதிரி செய்யலாம், இதெல்லாம் வந்து ஒரு வேண்டாத வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரஜினி சார்களுக்கெல்லாம் தெரிஞ்சுன்னா அவர் எப்படி எடுத்துக்குவார்னு தெரியல, அவர் என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியல அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் முடிஞ்சால் உங்களை கருத்து சொல்லுங்கள். நாம் இப்போ அடுத்து டிப்ஸுக்கு போகலாம். நீங்கள் டவுனுக்குள்ளே இருந்தாலோ இல்லை கிராம பகுதியில் இருந்தாலோ, ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் கிராம பகுதியில் இருந்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்குள்ளே எப்போதுமே அந்த பூ மார்க்கெட்டு காலையில் நடக்குங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த பூ சந்தைன்னு ஒரு இடம் இருக்கும். பூ மார்க்கெட் மட்டும் காலையில் அந்த விவசாயிகள்லாம் பூவை கொண்டு வந்து அந்த ஏலம் விடுவாங்க. அந்த ஏலம் விடுற இடத்துல நீங்கள் காலையில் நேரமே போயிடணும். ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா அங்கே வந்து பூ வந்து குவியல் குவியலாக குமிச்சு வச்சுருப்பாங்க. அதாவது கூறுன்னு சொல்லி தான் விற்பாங்க. அந்த கூறு வந்து ஏலம் விடுவாங்க அங்கே உள்ளவங்க. அதில் ஏலம் விடும்போது நீங்கள் ரொம்ப வேண்டாம், ஒரு ஒரு ஆயிரம் ரூபா மட்டும் கையில் வச்சுங்க. ஆயிரம் ரூபா கையில் வச்சிங்கன்னா அங்கே வந்து சீசனுக்கு தகுந்த மாதிரி பூக்கள் நிறைய வரும். மல்லிகைப்பூ இருக்குது, அப்புறம் வந்து இந்த முல்லைப்பூ இருக்கும், ஜாதிப்பூ இருக்கும். இதெல்லாம் வந்து பெண்கள் விரும்பி வாங்குகிற பூக்கள். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் போயிட்டீங்க அப்படின்னா அந்த பூ ஏலம் விடும்போது அதில் எது நல்லா இருக்கோ அந்த பூவை நீங்கள் எடுத்து வாங்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அந்த பூவை எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு தண்ணியில் போட்டு நனைச்சி வச்ச மாதிரி வச்சுட்டீங்க. இல்லை ஃப்ரிட்ஜ் இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கலாம், இல்லை தண்ணியை போட்டு தெளித்து வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் மற்ற வேலைகள்லாம் முடிச்சுட்டு ஒரு நாலு மணிக்கு மேலே, சாயந்தரம் ஒரு நாலு மணிக்கு மேலே அப்படியே ஒரு சைக்கிளோ, சைக்கிள் இருக்கிறவங்க இல்லை ஒரு சின்ன டிவிஎஸ் எஸ்எல் வச்சுருக்கவங்க இல்லை நடந்து கூட அந்த டவுனுக்குள்ளே நீங்கள் சாயந்தர நேரத்தில் ஒரு பையில் ஒரு கட்டப்பையில் போட்டுக்கிட்டு ஒரு டம்ளர் ஒன்று, சின்ன டம்ளர் ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த டம்ளரில் அளந்தீங்கன்னா அந்த நீங்கள் எடுத்த பூ வந்து நான் குறைந்தபட்சமாக தான் சொல்கிறேன், நூற்றி ஐம்பது இது டம்ளருக்கு அந்த பூ வந்து குறையாதுங்க. ஒரு டம்ளர் பத்து ரூபான்னு விற்றீங்கன்னா கூட ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். நல்லா பார்த்துங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவாயில் நீங்கள் அசல் தொகை ஆயிரம் ரூபாயை எடுத்துக்கிட்டு மீதி ஐநூறுரூவாயை தனியாக சேர்த்து வச்சுருங்க. இப்படி டெய்லியும் ஒவ்வொரு நாளும் மறுநாள் ஒரு ஆயிரரூவா முதலீடு போடுறீங்க, ஒரு ஐநூறுரூவா சம்பாதிக்கிறீங்க. முதல் நாள் ஆயிரரூவா போடுறீங்க, ஐநூறுரூவா சம்பாதிக்கிறீங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா முப்பது நாளைக்கு பதினஞ்சாயிரரூவா தாராளமாக சம்பாதிக்கலாம். மொத மொதல் செய்யும்போது கொஞ்சம் தடுமாற்றமாக தான் இருக்கும், கொஞ்சம் கம்மியாக தான் வரும். போக போக வாடிக்கையாளரை பிடிச்சிட்டிங்கன்னா அதை விட கூடுதலாகவே நீங்கள் சம்பாதிக்கலாம். இதில் வந்து நீங்கள் காலையில் ஸ்கூல் போயிட்டு வர பசங்க கூட பண்ணலாம், லே லேடிஸ் நிறையா பேர் பண்ணலாம், வயசானவங்க பண்ணலாம், யார் வேணாலும் இந்த தொழிலை வந்து பார்ட் டைமாக நீங்கள் பண்ணலாம். அருமையான ஒரு தொழில், இதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஓகே நண்பர்களே, இந்த video முழுவதும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, அடுத்ததில் பார்ப்போம்.